Salem மாநகராட்சி 56வது வார்டு திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. ராஜேந்திரன் எம்எல்ஏ கலந்து கொண்டு திறந்து வைத்தார். சேலம் மத்திய மாவட்ட திமுக தாதகாப்பட்டி பகுதி 56வது வார்டு சார்பில் ராஜசபரி தியேட்டர் முன்பு நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பகுதி செயலாளரும் சேலம் மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவருமான கவுன்சிலர் ஏஎஸ் சரவணன் தலைமை தாங்கினார். நீர்மோர் பந்தலை சேலம் மத்திய மாவட்ட திமுக செயலாளர் வக்கீல் ராஜேந்திரன் எம்எல்ஏ திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் ரகுபதி, பொருளாளர் ஷெரீப், பொதுக்குழு உறுப்பினர் அசோகன், மண்டல குழு தலைவர் அசோகன், நெசவாளர் அணி அமைப்பாளர் ஓட்டெக்ஸ் இளங்கோவன், தொழிலாளர் அணி மாநகர அமைப்பாளர் சிவா என்கின்ற சிவசுப்பிரமணியன், பகுதி துணைச் செயலாளர் ராஜசேகர் உள்பட பலர் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.